ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். 2025ஆம் வருஷம் மே மாதம் 17ஆம் தேதி நடக்க போற குரு பெயர்ச்சியால தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுடைய வாழ்க்கையே டோட்டலா சேஞ்ச் ஆக போகுதுங்க. தனுசு ராசி கால புருஷனுடைய பாக்கியஸ்தானம், அதாவது 9ஆம் வீடாக வரக்கூடிய ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி, தனுசு ராசிக்கு சொந்தக்காரர் குரு பகவான் தான். அதனாலதான் குரு பெயர்ச்சி நிகழ்வு மற்ற ராசிகளை விட தனுசு ராசிக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். தனுசு ராசியை பொறுத்த வரையில எது சரியில்லைன்னாலும் பரவாயில்லைங்க, வியாழன்னு சொல்லப்படக்கூடிய குரு கோச்சாரத்துல நல்ல நிலையில இருக்கணும். அப்பத்தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். உங்களுடைய ராசி அதிபதி, அதாவது குரு பகவான் கோச்சாரத்துல நல்ல நிலைமையில இல்லைன்னா என்ன ஆகும்னு தெரியுமாங்க? உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் நடக்காம போயிடும். இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுடைய நிலைமை இதுதாங்க. 2024 மே 1ஆம் தேதி நடந்த குரு பெயர்ச்சியால தனுசு ராசிக்கு 6ஆம் வீடான ரிஷப ராசியில குரு மறைஞ்சிட்டாரு. எப்பவுமே நம்ம ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் 6, 8, 12ஆம் வீடுகள்ல மறையக்கூடாதுங்க. அதுவும் இயற்கையான சுபத்தன்மை இருக்கக்கூடிய குரு பகவான் மறைவு ஸ்தானங்கள்ல மறையிறது நல்லதில்லைங்க. அப்படிப்பட்ட மோசமான நிலையத்தான் தனுசு ராசிக்காரர்கள் கடந்த ஒரு வருஷமா அனுபவிச்சுட்டு வர்றீங்க. குரு 6ஆம் வீட்டுல, அதுவும் தன்னுடைய ஜென்ம எதிரியான சுக்கிரனுடைய ரிஷப ராசில மறைஞ்சிருந்ததால எத்தனை தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் கடந்த ஒரு வருஷமா வேலை கிடைக்காமலும் திருமணம் கைகூடி வராமையும் ஒர்க்கில் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்னு எந்த விதமான பெனிஃபிட்ஸும் இல்லாமையும் பொருளாதாரத்துல பெரிய பெரிய அடிகளை வாங்கிட்டு கடன்களை வச்சுக்கிட்டு நமக்கு மட்டும் ஏன் எதுவுமே சரியா வரல, நமக்கு மட்டும் ஏன் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எல்லா விஷயமும் நினைச்ச மாதிரி நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி கேள்விகளை அடிக்கடி உங்களுக்குள்ளேயே கேட்டுட்டு இருப்பீங்க. இனிமே உங்களுக்கு அந்த கவலை வேண்டாங்க. 2025 குரு பெயர்ச்சி பக்கத்துல வந்துடுச்சு. மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 11:20 மணிக்கு குரு பகவான் ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. ரிஷபத்துல இருக்கும்போது தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டுல மறைவு ஸ்தானத்துல இருந்தார். இப்ப பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு 7ஆம் கேந்திரமான மிதுன ராசிக்கு வரப்போறாருங்க. அவர் உங்களுடைய தனுசு ராசிக்கு என்ன செய்வாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவர் எப்ப வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார் அப்படின்னு பாத்திரலாம். ஏன்னா அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? குருவுடைய சஞ்சாரத்தை ரெண்டு நிலையா பிரிச்சுக்கலாங்க. குருவுடைய நார்மலான மூவ்மெண்ட் வேறேங்க. இதுவே ஸ்பெஷலா ரெண்டு நிலையில குரு பகவான் நகர்வாரு.
ஒன்று வக்ரம், இன்னொன்று அதிசாரம். இதுல அதிசார நிலையில இருக்கும்போது குரு அவருடைய வேகத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்குவாரு. யூஸ்வலா குரு ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு நகர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஆனா குரு அதிசார நிலையில இருக்கும்போது ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அடுத்த ராசிக்கு போயிடுவாரு. அதே நேரத்துல அதிசார கதி முடிஞ்ச உடனே வக்ரகதியில ரிவர்ஸ்ல திருப்பி முதல்ல இருந்த ராசிக்கே வந்துடுவாருங்க. இது ரொம்பவே காமனா நடக்கக்கூடிய விஷயம். இதை ஏன் இங்க சொல்றேன்னா, இந்த அதிசார கதியில இருக்கும்போது ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய குருவுக்கான பலன் தனுசு ராசிக்கும் தனுசு லக்னக்காரர்களுக்கும் சரியா வராது. ஏன்னா அவர் எட்டாம் வீட்டுக்கு அதிசாரத்துல போயிருப்பாரு. அந்த காலகட்டம் இன்பத்திலும் ஒரு சிறு துன்பம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். மிதுன ராசியில இருக்க போற குரு பகவான் அதிசார கதியில அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:39 மணிக்கு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு போயிருவாருங்க. அதே போல ரிவர்ஸ் கியர் போட்டு நவம்பர் 11ஆம் தேதி வக்கரமாவாரு. அப்படியே பின்னோக்கி வக்கரகதியிலேயே வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மறுபடியும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவாருங்க. அப்ப ஒரு 1.5 மாதத்துக்கு தனுசு ராசிக்கு குரு 8ல இருப்பாருங்க. அடுத்து ஆக்சுவலா குரு அடுத்த ராசிக்கு எப்ப போறாரு அப்படின்னா அடுத்த வருடம், அதாவது 2026 ஜூன் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 2:25 மணிக்கு தான். அதுவரை மிதுன ராசியில இருக்க போற குருவால தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு கிடைக்க போற இரண்டு நல்ல விஷயங்கள் என்னன்னா, நம்பர் 1, ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு வியாழ நோக்கம், அதாவது குரு பார்வை. குரு பார்க்க கோடி நன்மைன்னு பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். குரு ஒரு தெய்வீக கிரகம். குருவுடைய பார்வை உங்க ராசி அல்லது லக்னத்து மேல விழறது உங்க மேல தெய்வத்துடைய பார்வை விழறதுக்கு சமம். வியாழ நோக்கம் எப்பவெல்லாம் ஒரு ராசிக்கு கிடைக்குதோ அப்பவெல்லாம் அந்த ராசிய ஜென்ம ராசி ஜென்ம லக்னமா கொண்டவங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். உடலும் மனமும் எப்பவுமே ஆரோக்கியத்தோட இருக்குங்க. நம்பர் 2, ராசி அதிபதியுடைய பார்வை ராசிக்கு விழுகிறது. குரு பார்வைங்கிறது பொதுவான விஷயம். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ராசியுடைய அதிபதி கிரகம் தன்னுடைய ராசியை தானே பார்க்கும்போது சிறப்பான யோகங்களையும் தைரியம், தன்னம்பிக்கை, சுய முன்னேற்றம், ஒழுக்கம் போன்ற விஷயங்களையும் கொடுக்கும். இது ஒருத்தர் தன்னுடைய புற உலகத்தை பார்க்காம அக உலகத்தை பார்க்கறதுக்கு சமம். தனுசு ராசிக்கு அதிபதியான குரு ஏழாம் பார்வையா தனுசு ராசியவே பார்க்க போறாரு.
உங்களுடைய உடலையும் மனதையும் நீங்களே செதுக்கி சரி செய்து கொள்ளும் காலகட்டங்க இது. ஆறாம் இட குருவால தன்னம்பிக்கை இழந்து பயத்தோட தாழ்வு மனப்பான்மையோட இருந்த தனுசு ராசிக்கு மிதுன குரு புத்துணர்ச்சி அளிப்பாருங்க. சாம்பலானதுக்கு அப்புறம் கூட நெருப்புல இருந்து பறக்கும் ஃபீனிக்ஸ் பறவை போல உங்களை நீங்களே மறுசீரமைத்து கொண்டு ஒரு புதிய சாப்டருக்குள் நுழைவீர்கள். ஜாதகப்படி ஏழாம் அதிபதியுடைய தசையோ அல்லது ஏழாம் அதிபதியின் வீடு அல்லது நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகத்துடைய தசை நடந்தா நிச்சயமாக திருமணம் கைகூடி வருங்க. தொழில் அல்லது வேலை நிமித்தமாகவோ அல்லது சாதகமில்லாத தசைகள் நடக்கிறதால கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்து வந்தால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு உண்டுங்க. குருவுடைய பார்வை தனுசு ராசியுடைய 3, 11ஆம் வீட்டுக்கு விழறது ஒரு சிறப்பான யோகம். தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் ஜெயம், முயற்சிகள் பலிக்கும். ஏன்னா 3, 11 மேஜரான உபஜயஸ்தானங்கள். சின்ன முயற்சியால பெரிய லாபம் அடையக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குறைந்த நேரத்தில் அதிக வளர்ச்சியை கொடுக்கும். மூன்றாம் இடத்தில் வரப்போகும் ராகு, அதற்கு கிடைக்கப் போகும் குரு பார்வை, இதெல்லாம் வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளி மாநிலத்தவர் மூலம் பணமாகவோ பொருளாகவோ வாய்ப்பாகவோ உங்களுக்கு லாபம் இருக்குங்க. சகோதரர்களுடைய முழுமையான சப்போர்ட் இந்த சூழ்நிலையில கிடைக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபங்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ இருந்தாலும் அது இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆயிருங்க. ஜாதகப்படி 10ஆம் அதிபதியுடைய தசையோ அல்லது லக்னாதிபதியுடைய தசையோ நடந்து டிரான்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பதவி உயர்வு, பொறுப்புகள் கிடைக்குங்க. தங்க நகைகள் வாங்கக்கூடிய நேரம். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள், உடன் பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் மூலம் லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடிக்கடி சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. குடும்பத்தோட மகிழ்ச்சியா நேரம் செலவிடுவீர்கள். தொழில் விரிவடையும், லாபம் பெருகும். வியாபாரிகளுக்கு குறைந்த விலையில பொருட்களை வாங்கி நல்ல லாபத்துல விற்கிறதுக்கான வழிகாட்டுதல்களும் கான்டாக்டும் கிடைக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுல ஜாதகப்படி 1, 5, 9ஆம் அதிபதியுடைய தசை நடந்துட்டு இருந்தா முழங்கால் மூட்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு மருத்துவம் மூலம் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை இருந்தா அது இந்த காலகட்டத்தில் சீராகுங்க. ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகள், நுரையீரல் பிரச்சனைகள் இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் தெரியும். மூன்றாம் இடம் பலப்படுவதால உங்களுடைய ஒட்டுமொத்த உடலுடைய எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த அளவுல கடன்கள் குறையும் அல்லது கடன்களை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். லாபங்கள் அதிகரிக்கிறதால கையில தேவைக்கு அதிகமாகவே பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. ஆனாலும் சில செலவுகளும் வந்துகிட்டே தான் இருக்கும்.
உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் தேவையான வசதிகளை இந்த நேரத்துல செஞ்சுக்குவீங்க. தனுசு ராசி தனுசு லக்னம் உடையவர்களுக்கு ஜாதகப்படி சாதகமில்லாத திசைகளான லக்னத்திற்கு 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய திசையோ பாதகாதிபதியுடைய திசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்காக சொல்லப்பட்டுள்ள பலன் பாதியா குறையுங்க. ஒரு சிலருக்கு கஷ்டத்திலிருந்து ஆறுதல் மட்டுமே கிடைக்கலாம். இதுவே ஜாதகப்படி 4, 10ஆம் அதிபதியுடைய திசையோ 1, 5, 9ஆம் அதிபதிகளுடைய திசையோ நடப்பில் இருக்கும் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு அதிகமான முன்னேற்றத்தை மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு கொடுப்பாரு. உங்க ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசை புத்திகளுடைய அடிப்படையில இந்த குரு பெயர்ச்சியுடைய பலன்களை எடுக்கிறது தான் சிறந்ததுங்க. சாதகம் இல்லாத தசை நடக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்க தனுசு ராசியா இருந்து ஸ்கிரீன்ல தெரிகிற லக்னத்துல ஏதாவது ஒன்னா இருந்தா குருவுடைய மந்திரமான குரு பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. இந்த லக்னம் அல்லாது மற்ற லக்னமாக இருக்கக்கூடியவங்க வியாழக்கிழமைகள்ல இனிப்பு உணவுகளை அன்னதானம் செய்வதாலையும் ஸ்ரீராமரை வழிபடுவதாலையும் குருவின் பலம் முழுமையாக கிடைக்குங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.